சவுதி அரேபியாவின் மக்காவில் மின்னல் தாக்கி 4 பேர் பரிதாபமாக உயிரிழந்ததாகவும் ஒருவர் படுகாயமடைந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவமானது நேற்று மாலை சவுர் மல்லலாவில் நிகழ்ந்துள்ளதாகவும் சவுர் மல்லலாவில் மின்னல் தாக்கி சிலர் பலியாகி உள்ளதாக சம்பந்தப்பட்ட துறையினருக்கு தகவல் கிடைத்தது. உடனடியாக சிவில் பாதுகாப்பு படையினர் மற்றும் செஞ்சிலுவை சங்கத்தினர் சம்பவ இடத்திற்கு சென்று மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளார்கள். காயமடைந்தவர்கள் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டதாகவும் மற்ற உயிரிழந்தவர்களின் உடல் பிணவரையில் இருப்பதாக கூறப்படுகிறது. சவுதி அரேபியாவின் பல்வேறு பகுதிகளில் புதன்கிழமை முதல் சனிக்கிழமை வரை மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சவுதி அரேபியாவின் தேசிய வானிலை ஆய்வு மையம் முன்னர் தெரிவித்திருந்தது. மிதமான மற்றும் பலத்த இடியுடன் கூடிய மழையும் புழுதி புயலுடன் மணிக்கு 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என்றும் மக்கா நகரம், தைஃப், ஜித்தா, பஹ்ரா, அல்ஜூம் போன்ற இடங்களில் மழை மற்றும் ஆலங்கட்டி மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக முன்பே தேசிய வானிலை ஆய்வு மையம் எச்சரித்திருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.